காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஏண்டா வினே,
என்ன கோழி?
எதுக்கு இப்படி பேயறிஞ்ச மாதிரி வார? ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற.
இல்ல அரவிந்த் அண்ணன் இப்படி எல்லாம் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா?
எனக்கெல்லாம் அரவிந்த பாக்குற வட்டமெல்லாம் ஒரு சந்தேகம் இருந்தது, இவருக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆயிருக்கும்னு.
எப்படி கோழி, எப்படி சொல்ற?
இல்ல, நானு எத்தனை தடவை அவர் கூட பேசியிருக்கேன், எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சல்லு சல்லுன்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு.
அதுக்கு
இல்ல, என்னைய மாதிரி ஒரு அழகான பொண்ணு வந்து பேசுது அப்படின்னா யாரா இருந்தாலும் அழகா ஸ்மைல் பண்ணி தான் பேசுவாங்க. இந்த மூஞ்சி எந்நேரம் பார்த்தாலும் கடுகடுனே இருந்தது, அதை வச்சுதான் சொல்றேன். ஒருவேளை அரவிந்துக்கு கல்யாணமே ஆகாம இருந்திருக்குன்னு வையேன், நாங்க ரெண்டு பேரும் போட்ட சண்டைக்கு இந்நேரம் அந்த மோதல் காதல்ல போய் முடிஞ்சிருக்கும்.
மூஞ்சிய பாரு. ப
ஏ நிஜமா தாவினே, அவர் எப்ப பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சுதான் பேசுவார் தெரியுமா?
அந்த அண்ணன் எல்லார்கிட்டயும் அப்படிதான் பேசுவாரு.
எல்லார்கிட்டையும் அப்படி பேசினாலும் என்னைய மாதிரி ஒரு அழகான பொண்ணு முன்னாடி வந்து நின்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் கவுந்துருவாங்க.
அழகான பொண்ணு
ம்.
யாரு நீ?
யா, ஏன் அளவுக்கு என்ன குறைச்சல்? ஸ்கூல் படிக்கிற காலத்திலேயே அந்த எம்கேவை என் பின்னாடியே சுத்த வச்சவ நானு.
அவன் உன் பின்னாடி மட்டுமா சுத்தினான்? ஸ்கூல்ல இருக்கிற அத்தனை பொம்பளை பிள்ளைங்க பின்னாடியும் தான் சுத்தினான். ஏன் சத்துணவு கூடத்துல இருக்கிற ஆயாவை கூட விட மாட்டான். அவனுக்கு நீயும் ஒண்ணுதான், அந்த ஆயாவும் ஒண்ணுதான். அந்த ஆயா பின்னாடி மட்டும் எதுக்கு சுத்திக்கிட்டே இருந்தான்னு நினைக்கிற? சாப்பாடு போடும்போது எக்ஸ்ட்ரா ரெண்டு முட்டை கொடுப்பாங்க, அதுக்குதான் அவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பான். உன் பின்னாடி எதுக்கு சுத்தினான்? நீ என்னமா தீமண்டம் கொண்டாந்தா பாதி அவனுக்கு கொடுப்ப, அதனால உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தான். நீ எப்படி லவ் சொன்ன உடனே அழகா கலந்துக்கிட்டான் பாத்தியா?
நீ மட்டும் என்ன, நீ ஏன் அப்படித்தான்?
ஆமா ஆமா, எல்லாரும் அப்படித்தான்.
வினே,
என்ன கோழி வந்து தொலை பேசாம, நானே டென்ஷன்ல இருக்கேன்.
என்னடா டென்ஷன் உனக்கு?
இல்ல இந்த கருப்பனை பத்தியா எப்படி சுத்தி சுத்தி எந்த பக்கமும் நகல முடியாத அளவுக்கு அரவிந்த் அண்ணனை லாக் பண்ணி விட்டுட்டாருன்னு.
அடுத்த லாக் உனக்கு தான் மவனே.
எனக்கா? ஏன் எனக்கு எதுக்கு? நான் என்ன பண்ணேன்?
நீ என்னடா பண்ணல?
இங்க பாரு, நான்லாம் ஒண்ணும் பண்ணல. அவரோட தம்பி பண்ண தப்பை விட நான்லாம் ஒன்னும் பெருசா பண்ணிடல. அதுவும் இல்லாம அவர் ஏற்கனவே ஒரு தடவை என்கிட்ட சொல்லிட்டாரு, இன்னைக்கும் சொல்லிட்டாரு, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதுக்குள்ள எல்லாம் நீ எதுக்கு வாரேன்னு அரவிந்த் அண்ணனையே கேட்டார்ல. அதனால நாங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள போடுற சண்டையெல்லாம் அவர் பெருசா எடுத்துக்க மாட்டாரு.
முத்து என்ன ஒருக்க அந்த கபாலியையும் வீராவையும் விட்டு அடிச்சான். அதுக்கு பதிலுக்கு கோயில்ல வச்சு அவனை நான் தள்ளி விட போனேன். அந்த சண்டையை அப்பயே முடிச்சு விட்டுட்டாரு அண்ணே.
சரி, அப்புறம் இப்ப எதுக்கு முத்து உன்னை அடிச்சான்?
ஆ எதுக்கு அடிச்சான் அவன்கிட்ட போய் கேளு.
அவன் காரணம் இல்லாம உன்னை அடிச்சிருக்க மாட்டானே. அதுவும் கல்யாணத்தை ரெண்டு நாள்ல வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண?
நான்லாம் ஒன்றும் பண்ணல.
இல்ல நீ என்னமோ பண்ணியிருக்க. நீ எதுவுமே பண்ணாம சும்மா அது எப்படி உன் மேல கைய வைப்பான் அவன்? அவன் என்ன உன்னைய மாதிரி லூசா?
ஏய்,
வினய், என்கிட்ட மட்டும் ரகசியமா சொல்லு, நீ என்ன பண்ண? எதுக்கு உன்னை அவன் அடிச்சான்?
அந்த திமிரு பிடிச்சவனுக்கு பொழுது போகலன்னு என்னை அடிச்சு விளாண்டுருக்கான், அவ்வளவுதான். நான்லாம் ஒன்றும் பண்ணல. நீ பேசாம வாரையா?
அவன் திமிரு பிடிச்சவன் தான். ஆனா அவங்க அண்ணன் பேச்ச மீறி உன் மேல கைய வைக்க மாட்டானே. ஏற்கனவே அவங்க அண்ணன் அவனை உன்னை அடிக்க கூடாது, யார்கிட்ட எந்த வம்புக்கும் போக கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காருன்னு நீ ஒரு தடவை என்கிட்ட சொன்னேல. இப்ப அதையும் மீறி இவன் உன்னை அடிச்சிருக்கான்னா அப்ப நீ என்ன பண்ண?
ஏய், என்ன பண்ண என்ன பண்ணன்னு என்கிட்ட கேக்குற? நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலைன்னா மூஞ்சிய நார்மலா வை. இப்படி பேரஞ்ச மாதிரி எதுக்கு வச்சிருக்க?
கொஞ்சம் பயமா தான் இருக்கு கோழி.
அப்ப ஏதோ பண்ணிருக்க. என்னடா பண்ண?
இல்ல நான் வெண்ணிலா கிட்ட போய் சும்மா சும்மா வம்பிழுத்தன்ல, அதை நினைச்சுதான் பயமா இருக்கு. அதுக்கு கருப்பண்ண ஏதாவது செஞ்சிருவாரோன்னு.
அது நீ வழக்கமா எப்பவும் பண்றது தானே?
ஆமா,
ஆமா ஆமா, நல்லா நல்லா நடு மண்டையில அந்த உச்சி முடிய பிடிச்சி ஆஞ்சு விட்டா நல்லா இருக்கும். இந்த வெண்ணிலா கிட்ட போய் வம்பிழுக்கிறதெல்லாம் எப்பவும் நீ பண்றது தானே. ஆனா அதையும் தாண்டி பெருசா ஏதாவது பண்ணியா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. நேரமாச்சு, வா வீட்டுக்கு போவோம். நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கணும்.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாட்டு வெடி மவனே.
எனக்கே அதை நினைச்சாதான் வவுத்தெல்லாம் கலக்குது.
இந்த வினய மாடு அப்ப ஏதோ பண்ணியிருக்கான்.
முட்டாள் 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 மானசி, கடைசி நேரத்துல வந்து காரியத்தை கெடுத்துட்ட. நான் எத்தனை தடவை உனக்கு சொன்னேன்.
அரு, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் கடைசி நேரத்துல வந்து காரியத்தை கெடுக்கல. இந்த விஷயம் எனக்கு எப்பவோ தெரியும்.
எப்போ ஒன்னா
எப்பவோன்னா எப்பவோ. நீங்க இந்த விஷயத்தை எப்போ ஆரம்பிச்சீங்களோ அப்பவே எனக்கும் தெரியும்.
யார் சொன்னா?
கேஎஸ் ப்ரோ தான் சொன்னாரு.
அவன் எப்படி அங்க வந்தான்? அவனுக்கும் உனக்கும் எப்படி பழக்கம்?
அவர் அங்க வரல.
ஆ அதானே, வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் தான் அவனை டெய்லி வாட்ச் பண்ணிக்கிட்டே தானே இருக்கேன்.
அவர் வரல, ஆனா அவர் ஃப்ரெண்டு ஒருத்தரை அனுப்புனாரு. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் அடிக்கடி ஸ்கைப்ல சேட் பண்ணியிருக்கோம். அவர் குஜராத்துக்கு நிறைய தடவை அவரோட ஆபீஸ் விஷயமா வந்திருக்காராம்ல. உங்ககிட்ட கூட ஒரு தடவை சொன்னாராம், நம்ம பேங்க்கும் அவர் வந்து போற ஆபீஸும் பக்கத்துல தான் இருக்குன்னு.
ஆமா ஆமா, என்கிட்ட ஒரு தடவை சொன்னான்.
ஆ, அப்புறம் கேக்குறீங்க? அவர் வந்தாரு, என்கிட்ட சொன்னாரு, என்கிட்ட ஹெல்ப் கேட்டாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க எதுக்காக அரு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்றீங்க? அவர் சொல்ல சொல்ல எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்தது தெரியுமா? உங்களை நினைச்சு நான் உங்களை எவ்வளவு நம்பினேன். அரு, நம்ம ரெண்டு பேரும் அப்படியே பழகணும். நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளவு அன்பு வச்சிருக்கோம். நீங்க ஏன் அரு இப்படி எல்லாம் பண்றீங்க? நீங்க கேஎஸ் ப்ரோவோட ஒய்ஃப் கிட்ட போயிட்டு எவ்வளவு சீப்பா பிஹேவ் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அவர் தம்பி கட்டிக்க போற பொண்ணுகிட்டையும் போயிட்டு எப்படி அரு, நீங்களா எப்படி?
மானசி, அது எல்லாமே சும்மா.
இதுதான் அரு தப்பு. நீங்க சீரியஸா இந்த விஷயத்த பண்ணியிருந்தா கூட அதை ஒரு வகையில ஏத்துக்கலாம். சரி, இவருக்கு கோபம் இருக்கு அந்த மாதிரி அப்படின்னு. தேவையில்லாம இந்த வேலையை பண்ணி ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுக்க பார்த்திருக்கீங்க.
இல்ல மானசி, உனக்கு எப்படி புரிய வைக்கிறது? அந்த மாதிரி எல்லாம் எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. அந்த பொண்ணை பொண்ணு கேட்டு போனது என் ஃப்ரெண்டு விக்கி இருக்கான்ல, நீ கூட அப்ப பாத்தியே பேங்க்ல, அவன் தான் அவனுக்காக போனது. அது இந்த கற்பனை கொஞ்சம் குழப்பி விட்டு அது வேற ஒரு கதை மானசி, உனக்கு சொன்னா புரியாது. அந்த மலர் விஷயமும் அப்படித்தான். இது எதுவுமே அந்த பொண்ணுங்களுக்காக நான் பண்ணல, கருப்பனுக்காக தான் பண்ணேன்.
உங்களுக்கு அவர் மேல எதுவும் கோவம்னா நீங்க அவர்கிட்ட நேரடியா மோதி இருக்கணும். அது எப்படி வீட்டுல இருக்கிற லேடிஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்க?
அவனை தான் ஒன்றும் பண்ண முடியலையே, எதுக்குமே அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறானே, அதனாலதான் இப்படி பண்ணேன். நானும் அவன் ஒன்றும் பண்ண மாட்டான் ஒன்றும் பண்ண மாட்டான்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டுட்டேன். கடைசியில் இப்படி என்ன ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு உட்கார வச்சுட்டான். ஆனா இதுக்கு நீ துணை போவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல மானசி.
நான் இந்த வேலையை எப்பவோ பண்ணியிருக்க வேண்டியது அரு. கேஎஸ் ப்ரோ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நானே பொறுமையா இருந்தேன். உங்களோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டியையும் டே பை டே அவர் எனக்கு மெயில் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். நான் அப்பவே சொன்னேன், உங்க மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லி நான் பேங்க்ல சொல்றேன்னு. அவர் தான் வேண்டாம், இப்போதைக்கு ஒன்றும் பண்ண வேண்டான்ட்டாரு.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை நல்லா குழி பறிச்சு தள்ளி விட்டுட்டீங்க.
நீங்க குழி வெட்டி நீங்களே விழுந்துட்டீங்க அரு. அவர் உங்க விஷயத்துல பொறுமையா இருந்த அளவுக்கு கூட நான் இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாரு. நீங்க தான் அதை யூஸ் பண்ண மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய வீடு டபுள் பெட்ரூமோட தேவையா?
அவன் தானே மாட்டி விட்டுருக்கான்.
நீங்க பத்திரத்துல சைன் போடுற கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு, உங்களுக்கு இவ்வளவு பெரிய வீடு தேவையான்னு. கேட்டாரா கேட்கலையா?
கேட்டான் கேட்டான்.
ம், அப்போ அவர் அவ்வளவு வார்ன் பண்ணியும் நீங்க இப்படி வந்து சிக்கி இருக்கீங்கன்னா அது அவரோட தப்பா இல்ல உங்களோட முட்டாள்தனமா?
போதும், நிறுத்து.
சரி, நான் ஒன்றும் பேசல. சரி, இப்ப என்ன பண்ண போறீங்க? இங்கேயே இருக்க போறீங்களா இல்ல குஜராத் போயிருவோமா?
இந்த வீட்டுக்கு ஏழு லட்சம் கொடுத்துருக்கேன் மானசி. கொடுத்து ரெண்டு நாள் தான் ஆகுது. இந்த வீட்டு ஓனர் வேற பத்திரம் பதியும் போது தெளிவா சொன்னாரு, கேன்சல் பண்ண முடியாது இடையில எல்லாம் அப்படின்னு. இப்ப நம்ம இங்க தங்குனாலும் தங்காட்டினாலும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தான் லாஸ். சம்பளம் வேற பாதி தான் வரும். நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. எல்லாம் உன்னாலதான் மானசி.
எல்லாமே உங்களால தான் அரு. ஒன்று பண்ணுவோம், இந்த வீட்டை காலி பண்ணி சாவியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வாங்க, நம்ம குஜராத் போயிடலாம். வீட்டு ஓனர் எப்போ காசு ரிட்டர்ன் பண்றாரோ பண்ணட்டும். ஆறு மாசம் தானே, ஆறு மாசத்துக்கு அப்புறம் நீங்க ரீஜாயின் பண்ணிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது, பார்த்துக்கலாம்.
இப்ப அதை விட பெரிய பிரச்சனை, அடுத்த மாசத்துக்குள்ள நான் அஞ்சு லட்சத்தை பேங்க்ல திருப்பி கட்டி ஆகணும். நானே இப்பதான் இருந்த கை காசு எல்லாம் போட்டு ஊர்ல நிலம் வாங்கினேன். இப்ப பேங்க்ல வாங்கின லோனை நான் திருப்பி அடைக்கணும்னா அந்த நிலத்தை தான் விற்கணும்.
அரு, நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
நீ அவனுக்கே ஹெல்ப் பண்ணு, எனக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். தள்ளு.
அம்மா வலி இப்போ எப்படிமா இருக்கு?
இப்ப குறைஞ்சிருச்சியா கண்ணு?
ஆமா, அந்த வீட்டுக்குள்ளேயே போட்டு நடக்கிறதுக்கு ஒரு செருப்பு இருக்குமா, அது வாங்குவோமா?
ஐயா பிள்ளை, வீட்டுக்குள்ள எப்படியா செருப்பு போட்டு நடக்கிறது?
அதெல்லாம் பார்த்தா முடியுமாமா? ப்ரோ நான் ஆர்டர் போடவா அந்த செப்பல்? ஆ போடுறா, அம்மாவோட சைஸுக்கு போடு, ரெண்டு ஜோடி போடு. ம் ஓகே.
கால் வலி இப்ப குறைஞ்சிருச்சியா கண்ணு?
இப்போ கொஞ்சம் காலை பிடிச்சி விட்டதுனால குறைஞ்சிருக்கும்மா, அப்புறம் மறுபடியும் வரும். நீங்க அடுப்படிக்குள்ள போகும்போது மட்டும் வேணா போடாம இருந்துக்கோங்கம்மா. மற்ற நேரம் வீட்டுல எங்க போனாலும் செருப்பு போட்டுக்கோங்க. என்னம்மா?
சரி, நான் சொன்ன கேட்க மாட்டேங்க. இந்தா எம்மா போட்டு நட. சும்மா இப்ப எல்லாம் யார் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா? நம்ம சௌரியத்தை நம்ம பார்க்கணும்.
ஆமா, நாட்டாம தீர்ப்பு சொல்லிட்டா எல்லாரும் கேட்டுக்கோங்க. ப்ரோ இங்க பாரு, இந்த கலர் ஓகேவா? ம் போடு, அது ஒண்ணு ப்ளூ ஒண்ணு போடு. ம் ஓகே போட்டாச்சு ப்ரோ, இன்னும் டூ டேஸ்ல வந்துடும். ம் சரி,
ஐயா தள்ளி அம்மா சத்தை எந்திரிச்சுக்கிறேன்.
படுத்துருங்கம்மா, படுத்துருங்க.
ஐயா எம்பிட்டு நேரம் தாய்யா காலை பிடிச்சி விடுவ?
இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, படுத்துருங்க.
மேகம் திறந்தால் அதற்குள் உன் முகம் பார்க்கிறேன். பூக்கள் திறந்தால் அதற்குள் உன் குரல் கேட்கிறேன்.
கண்களை திறந்தும் கனவுகள் வளர்க்கும் காதலின் விரல்கள் கல்லையும் திறக்கும்.
உன்னை தேடியே இனி எனது பயணமோ? எந்த சாலைகள் உன் வீட்டில் முடியுமோ?
என் கனவு மங்கையே, உனது மனது எனது மனதில் இணையுமோ? கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் காதல் உள்ளம் கண்டு கொண்டேன். விரல்தோடும் தூரத்திலே வெண்ணிலவு கண்டு கொண்டேன். வெண்ணிலா வெளிச்சம் கிண்ணத்தில் விழுந்து நிறைந்தால் வழிந்தால் மகிழ்ச்சி. வெண்ணிலா வெளிச்சம் கிண்ணத்தை உடைத்தால் உயிரை உடைப்பால் ஒருத்தி.
என் கண் பார்த்தது என் கை சேருமோ?
கை சேரும் கை சேரும். வக்கீலம்மா வக்கீலுக்கு படிச்சுக்கிட மாட்டாங்க போல தெரியுது. ஏண்டா பெரியவனே, அந்த அரவிந்தனை ஒரு வழி பண்ணிட்ட போல.
சும்மா இருக்கா நீ வேற.
ஆமா, நீங்க எல்லாரும் புத்தூருக்கு போயிருந்தீங்கல்ல, அப்ப ஆஸ்பத்திரியில நானும் மாப்பிள்ளையும் இருந்தோமா. அப்ப அரவிந்த் என்னைய பார்க்க வந்தாரு. பார்க்க வந்துட்டு இந்த மாதிரி வீடு வேணும் பாத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு என் மாப்பிள்ளைய பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போனாரு.
ஆ உடனே நீங்கள் வந்ததும் வராததுமா அவங்க அண்ணங்கிட்ட போட்டு கொடுத்துட்டீங்களாக்கும் அதை.
பிறகு
அவன் சும்மாயே அவன் தம்பியை எதுவும் சொன்னா தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடுவான். இதில் நீர் காலில் சலங்கையை வேற கட்டி விட்டுருக்கீராக்கும். இந்த அரவிந்த நிலைமை இப்படித்தான் ஆகும்னு எனக்கு எப்போவோ தெரியும். அவன் சும்மா சும்மா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் இவன் அமைதியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கும் போதே எதை வேணா வச்சிருக்கான் உள்ளுக்குள்ளன்னு நான் நினச்சேன். இன்னைக்கு எதை காட்டிட்டான்.
மாமா.
என்னம்மா?
அன்னைக்கு அரவிந்த் எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டார்ல, அப்ப நீங்க அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு என்ன சொன்னீங்க. அரவிந்த் அதெல்லாம் நீங்களே சம்மதிச்சாலும் அவர் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு. அப்போ நான் உங்க மேல கோவப்பட்டேன். நீங்க ரொம்ப அமைதியா இருக்கீங்க, இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருவீங்கன்னு நினைச்சேன். ஆனா சாரி மாமா.
ம் இருக்கட்டும், அதனால ஒண்ணும் இல்ல.
அப்பவே உங்களுக்கு எல்லாம் தெரியும்னா எதுக்கு மாமா இத்தனை நாள் பொறுமையா இருந்தீங்க?
அப்பவே ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல.
ஏம்மா எனக்கு வேற வேலை இல்லையா?
அப்புறம் இப்ப மட்டும் எதுக்கு அப்படி பண்ணீங்க?
ஆ, என் தம்பி பொண்டாட்டிக்கிட்ட போய் அவன் சும்மா சும்மா வம்பிழுத்தான்னா என் தம்பி என்ன சும்மாவா இருப்பான்?
அதான் மைனி, இத்தனை நாளா அவர் அப்படித்தானே பண்ணாரு, அப்பெல்லாம் ஒண்ணும் பண்ணலையே, அதைத்தான் கேக்குறேன்.
நீ என்னத்தையே வக்கீலுக்கு படிச்சு கேப்பைய நட்ட போறியோ? இத்தனை நாள் மலர் இப்படியாத்தா இருந்தா? அப்ப மட்டும் என்ன என் தம்பி தான் பொண்டாட்டியை சும்மாவா விட்டு வச்சிருந்தான்? அந்த அரவிந்தை எதிர்த்து பேசுற அளவுக்கு தைரியத்தை வளர்த்து நல்லா தைரியப்படுத்தி தானே விட்டான். இப்போ அந்த பிள்ளை பாவம் எல்லாத்தையும் மறந்து போய் நிற்கிது. இந்த நிலைமையில அந்த அரவிந்த் சீண்டிக்கிட்டு இருந்தான்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பானாக்கும்?
அந்த அரவிந்த் எல்லாம் என் முத்து பேபி கிட்ட மாட்டி இருந்திருக்கணும்.
ஆமாம், உங்கள் முத்து பேபி கிட்ட மாட்டி இருந்திருக்கணும். உங்கள் முத்து பேபி அப்படியே முட்டியை பார்த்து உட்கார வச்சிருப்பாரு. அந்த அரவிந்தும் நல்லா வசதியாக போச்சுன்ட்டு உள்ளொதுக்கி வச்சிருப்பான் உன் முத்து பேபியை.
என்ன மைனி?
என்னத்தா அவன் தான் எப்படா வந்து இவனுங்க சிக்குவானுங்கன்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். இப்போ வாக போய் தலையை கொடுத்தா சும்மா இருப்பானா? இந்த பாரு, விக்கியை அடிச்சதுக்கே விக்கியை கண்டுபிடிச்ச கையோட தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்காம அவன் அந்த நினைவை இழக்கிற கடைசி நேரத்தில் கூட வாக்குமூலத்தை வாங்கி எவ்வளவு அழகா உள்ளதுக்கு உட்கார வச்சுட்டான். உங்க முத்து பேபிக்கு ஜாமீன் கொடுக்காம இருந்திருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
ஆனா அந்த அரவிந்த் எங்க அக்கா கிட்ட மாட்டி இருந்திருக்கணும், பேசியே சோழியை முடிச்சிருந்திருப்பா.
என்கிட்ட எல்லாம் அவன் மாட்டி இருந்தான்னா ஒரே நாள்ல சோழியை முடிச்சிருந்திருப்பேன். ஏண்டா அவன் அந்த வீட்டில தான் குடியிருக்கான் போல.
ஆமா, பிறகு கொடுத்த காசை வாங்கணும்ல, வாங்குற வரைக்கும் இருந்துதானே ஆகணும்.
ஐயா ஜோசியம், நீர் தானே வீடு பார்த்து கொடுத்தீரு.
ம் நான் எங்க பார்த்து கொடுத்தேன்? அதான் சொல்றேனே, நீங்க ஊர்ல இல்லாத நேரம் அந்த அரவிந்த் தம்பி என்னைய பார்க்க வந்து இந்த விஷயத்த சொன்னதுன்னு. அத வந்ததும் கருப்பன் தம்பி காதுல போட்டேன். இது எல்லாம் கருப்பன் தம்பி ஐடியாதே.
ஏண்டா இப்ப தேவையில்லாம அந்த அரவிந்துக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா நஷ்டம்.
அம்மா, அந்த அரவிந்த் உனக்கு ஒரு தடவை வீடு கட்டுறதுக்கு லோன் எங்க பேங்க்ல வேணா ஏற்பாடு பண்ணி தரட்டுமான்னு கேட்டார்ல, இப்ப நீ வேணா போய் லோன் வேணுமான்னு கேட்டு வரியா?
என் எருமை ஒன்னையும் மறக்க மாட்டா என்ன? எல்லாத்துக்கும் சேர்த்து மாத்து வச்சுதான் பதில் கொடுத்துருக்கியோ?
அப்புறம்
பிறகு சிங்க குட்டி மாதிரி ரெண்டு தம்பிகளை வச்சிருக்கீங்க, உங்களுக்கே ஒருத்தன் லோன் வேணுமான்னு கேக்குறான்னா அப்ப உங்க தம்பிகளை அவமானப்படுத்தின மாதிரி ஆயிராது?
ரென பிடிச்ச மாடு இவன். இவன்கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை பேசினா கூட ரொம்ப யோசிச்சுதான் பேசணும் போல. அந்த அரவிந்த் இப்படியா வந்து தலையை கொடுப்பான்? பாவண்டா.
பாவம் தான்க்கா, அதனாலதான் ஆறு மாசம் சஸ்பென்ஷனோட விட்டு வச்சிருக்கு.
எங்க கருப்பனுக்கும் அவங்க அப்பா குணம் கொஞ்சம் அப்படியே இருக்கு. ஆமா இருக்கு, இதுல பெருமை வேற.
மைனி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த அரவிந்த் திருவிழா டைம்ல திருவிழா கடையில வச்சு மாமாவை ஒருக்க உங்களுக்கு மாச வருமானம் எவ்வளவு, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, இந்த வேலை தானே பாக்குறீங்க, அப்படி இப்படின்னு ரொம்ப எகத்தாளமா பேசினாரு.
இந்தாத்தா, அவன் சும்மாவே எதையும் மறக்க மாட்டான். நீ வேற ஒன்றுன்னா எடுத்து விடாத. அந்த அரவிந்து இந்த காசு விஷயத்தை என்கிட்ட, உன் முத்து பேபிக்கிட்ட, கருப்பங்கிட்ட எல்லாம் பேசுனனாலதான் இன்னைக்கு அவன் அக்கௌண்ட்டை ஜீரோ பேலன்ஸ் ஆக்கி விட்ருக்கான். பேங்க் வேலையில இருக்கேன் பேங்க் வேலையில இருக்கேன்னு குதிச்சுக்கிட்டு தெரிஞ்சான்ல அந்த அரவிந்து, அதனாலதான் அந்த வேலையில இருந்து கொஞ்ச நாளைக்கு மூட்டையை கட்டி உட்கார வச்சாச்சு. ஏன் மாடு அப்படித்தானே? ஆனாலும் அந்த அரவிந்தன் பாவம் இப்படி வந்து சிக்கி இருக்கக்கூடாது.
இங்க பாரு கருப்பாயி, எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அந்த அரவிந்தம் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து என் ப்ரோ பண்ணது ரொம்ப கம்மி.
ஆனா சின்ன மாடு, நீ பண்ணதுக்கெல்லாம் உனக்கு எவனாச்சும் இந்த மாதிரி திருப்பி கொடுக்க நினைச்சான்னு வையி, அப்போ உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு. என் பிள்ளை கருப்பனை தாண்டி யாராவது ஒருத்தன் இந்த வீட்டில் இருக்கிற ஆளுக மேலே கையை வச்சிட முடியுமா அப்படி? ஆமா, நீ இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி விடு.
ஏன் அத்தை சொல்றது சரிதானே?
என்ன சரிதானே? இந்த சின்ன மாடு கொஞ்சம் ஏழரை இழுத்து வச்சிருக்கு, எங்க போனாலும் ஏழரை இழுத்து வச்சிருக்கு. ஆமா, உன் மாமன் உன்னை எதுக்கு வக்கீலுக்கு படிக்க வைக்கிறான்னு நினைச்ச?
எதுக்கு மைனி?
நாளைக்கு இந்த சின்ன மாடுக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் இந்த சின்ன மாடு எங்கே போனாலும் எப்படியும் ஒரு ஏழரை இழுத்துட்டுதே வரும். எவனையாவது அடிச்சிட்டேன் கடிச்சிட்டேன்ட்டதே வந்து நிற்பான். அப்போ அந்த கேஸையெல்லாம் எடுத்து நடத்துறதுக்கு பெர்மனண்ட்டாக ஒரு வக்கீல் வேணும்ல, அதுக்கு தான் உன்னைய வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்கு.
மாமா அப்படியா? மாமா அப்படித்தானே மாமா?
இந்த பேபி, அவ சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காத.
அப்புறம் அப்புறம் எதுக்கு மைனி? எதுக்கு மைனி?
நான் சொன்னேன்லத்தா, அதுக்குத்தேன்
மைனி போங்க போய்
அதுக்குத்தேன் அதுக்குத்தேன்.
போங்க, நீங்க என்னை ஓட்டுறீங்க, நான் நம்ப மாட்டேன்.
ஆனா வெண்ணிலா, உனக்கெல்லாம் கேஸ் தேடி வெளியே அலையவே வேண்டியதில்லை. வீட்டில் வரிசையாக கேஸ் ரெடியாக இருக்கும் பார்த்துக்கோ.
மைனி
அடே வெற்றி எதுவும் ஃபோன் பண்ணானாடா?
ம் பண்ணாங்க்கா, நல்லா இருக்கானா.
அந்த பய உள்ள உன் கூட இருக்கணும்னு தான் இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்தான். இப்போ பாரு, அவன் பொண்டாட்டியால மறுபடியும் நார்த் மெட்ராஸுக்கே போயிட்டான்.
ஒரு வருஷம் தான்க்கா, வந்துருவான்.
இந்த ஆரை எதுவும் ஃபோன் பண்ணானா? அன்னைக்கு தலையை காட்டினதோட சரி, ரொம்ப பிஸி ஆயிருச்சு அந்த பிள்ளையும்.
எல்லாரும் உன்ன மாதிரி வெட்டியாவே இருப்பாங்களா கருப்பாயி?
என் மாடு இந்தா, எங்க உட்காந்தாலும் அந்த தலகாணி இல்லாம உட்கார மாட்டியா மாடு? அந்த கையை ஊன்றதுக்கு ஒருக்க ஒரு தலைவாணி வேண்டி கிடக்கு உனக்கு என்ன?
நீ பேச்சு மாத்தாத.
மாமா மாமா
குட்டிமா என்னடா?
மாமா, தெருவுல ஐஸ் வண்டி வருது மாமா, ஐஸ் வாங்குவோமா?
ஆத்தாடி இந்நேரத்துலயா? வேண்டாண்டா
மாமா ஒண்ணு.
குட்டிமா வேண்டாண்டா, இந்நேரத்துல சாப்பிட்டா உங்களுக்கு சேராது.
மாமா ஒண்ணு சாப்பிட்டா ஒண்ணும் செய்யாது மாமா.
கொஞ்சம் வெயில் அடிச்சா கூட பரவாயில்லடா, இப்படி பொழுது அடைஞ்ச நேரத்துல எல்லாம் ஐஸ் வேண்டாம், சொன்னா கேட்கணும்டா.
சரி, அப்ப நாளைக்கு மத்தியானம்?
ம் வேணா ஒண்ணு பண்ணலாம். இன்னைக்கு நம்ம வீட்டுல செய்வோம். செஞ்சு நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள அது ரெடி ஆயிடும். அப்ப நம்ம வீட்டுல சாப்பிட்டுக்கலாமா?
ஐ, அப்பதான் சாக்லேட் ஃப்ளேவர் செய்வோம்.
செய்வோம். கடைக்கு போய் வாங்கிட்டு வருவோமா?
ஆ, போவோம்.
சரி, அப்ப குட்டிமா பாட்டிக்கிட்ட கேட்டு அடுப்படியிலையும் ஒரு பார்வை பார்த்து மளிகை ஜாமான் ஏதாவது குறையுதான்னு பார்த்து ஒரு லிஸ்ட் எழுதிட்டு வந்துருங்க. அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருவோம்.
சரி. எப்ப உங்களுக்கு ஏதாவது வாங்கணுமா? எனக்கு ஒண்ணும் வாங்க வேண்டியதில்ல. ஏம்மா உனக்கு?
எனக்கும் ஒன்றும் வேண்டாம்.
தாத்தா உங்களுக்கு?
எனக்கும் ஒண்ணும் வேண்டாம்டா தாயி.
அப்ப நான் அடுப்படியில போய் நான் லிஸ்ட் எழுத போறேன்.
ஏண்டா இன்னைக்கு உன் பொண்டாட்டி வீட்டுக்கு காவல் காக்க போலையா?
உனக்கு வாய் இருக்கே,
அங்கே போவே இல்லடா. போகலையா? காருக்குள்ள தூங்குறது வசதியா இருக்காடா?
பழகி போச்சுக்கா.
சீக்கிரம் கூட்டிட்டு வாடா.
கூட்டிட்டு வரணும்னா இன்னைக்கே கூட கூட்டிட்டு வந்துருவேன். எப்படி மலர் கடமைக்காக இந்த வீட்டுக்கு வரணுமா, இல்ல என் மேல காதலோட இந்த வீட்டுக்கு வரணுமா?
இவன் ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு வியாக்கியானம் பேசுவான். கூட்டிட்டு வா சீக்கிரம்.
ம் சரி, உள்ள போய் ஒரு கூட எடுத்துட்டு வா போ. கடைக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே நானும் அங்க கிளம்புறேன்.
ம் சரி.
பேபி, எதுக்காக மாமா என்ன லாயருக்கு படிக்க வைக்கிறாங்க?
பாப்பா உன்னை குழப்பி விட்டுட்டாளா?
சொல்லுங்க பேபி.
இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கே தெரியும்.
அப்ப இப்ப சொல்ல மாட்டீங்களா?
அதான் சொல்றேனே, இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கே தெரியும். நீ ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாரு.
ம் சரி.